ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, தெ.பொ. மீனாட்சி சுந்தரனார். இது வந்து பார்த்திங்கன்னா சிலபஸில் இருக்குது. ஸோ இதில் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. இவருடைய காலம் வந்து பார்த்திங்கன்னா 1901லேருந்து 1980. இவர் பிறந்த ஊர் வந்து பார்த்திங்கன்னா சிந்தாதிரிப்பேட்டை, சென்னையில். இவர் வந்து பணி வந்து பார்த்திங்கன்னா வச்சுங்க, வழக்கறிஞர், பேராசிரியர், விடுதலை போராட்ட வீரர், இதுமாரி. இவருடைய படைப்புகள் வந்து கொஞ்சம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. Because இதில் வந்து அதிகமான கேள்வி வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஒன்று ஒன்றா பார்ப்போம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒன்று வள்ளுவரும் மகளிரும், ரெண்டாவது வாழும் கலை, மனோ தத்துவ சாத்திரம், நாலாவதாக மொழியியல் விளையாட்டு, அஞ்சாவதாக வள்ளுவர் கண்ட நாடும் காமமும், ஆறாவது தமிழா நினைத்துப்பார், ஏழாவது வந்து பிறந்தது எப்படியோ, எட்டாவது வந்துக்குன்னா கானல் வரி, ஒன்பதாவது சமணத்தமிழ் இலக்கிய வரலாறு, 10வது தமிழ் மனம், 11 தமிழும் பிற பண்பாடும் அப்படின்ட்டு. ஆக்சுவலாக இந்த நூல்கள் எல்லாமே கொஞ்சம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா இதில் கேள்விகள் கேட்க நிறையா வாய்ப்புகள் இருக்குது. இதில் ரொம்ப முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா இந்த கானல் வரி அப்படின்ற ஒரு படைப்பு வந்து ரொம்ப முக்கியமானது. ஸோ அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது அவர் பெற்ற பட்டங்கள் வந்து என்னென்னு பார்க்கலாம். இவர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பட்டங்கள் வாங்கியிருக்காரு. அதில் வந்து ஒன்று பார்த்திங்கன்னா பெருந்தமிழ் மணி அப்படின்ற பட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா கொடுத்தது சிவபுரி சன்மார்க்க சபை வந்து கொடுத்துருப்பாங்க. அடுத்து வந்து பல்கலை செல்வர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா திருவாவடுதுறை ஆதீனம் வந்து கொடுத்துருப்பாங்க. இன்னொன்று பன்மொழி புலவர் அப்படின்றது குன்றக்குடி திருவண்ணாமலை ஆதீனமாக இது வந்து பார்த்திங்கன்னா அவர் கொடுத்துருப்பார். இது ரொம்ப முக்கியமான கேள்வி. இந்த நடமாடும் பல்கலைக்கழகம் அப்படின்னு சொல்லிட்டு தெ.பொ. மீனாட்சி சுந்தரனாரை குறிப்பிட்டவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. கேட்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அது வந்து நம்ம திருவிக்கா. ஃப்ரெண்ட்ஸ், இவரை பற்றி நிறைய டீட்டெயில்ஸ் இருக்குது. ஆனால் பார்த்திங்கன்னா அது அவ்வளோவா இம்பார்ட்டன்ஸாக அப்படின்றது கேட்டால், இவர் எங்கே வழக்கறிஞராக எங்கே இருந்தார், எங்கே பணியாற்றினார், ஒவ்வொரு வருடமாக என்ன விடுதலை போராட்ட வீரர்கள் எங்கெங்கே கலந்துக்கிட்டாங்க அப்படின்றது கொஞ்சம் நிறைய இருக்குது. ஆனால் நான் வந்து உங்களுக்கு வந்து முக்கியமான இது மட்டும் கொடுக்கணுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ எனக்கு தெரிஞ்சு இதுவே போதும்னு நினைக்கிறேன். ஸோ கொஞ்சம் நல்ல முறையில் பயன்படுத்திக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு தெரிஞ்சு இந்த கேள்வியை தாண்டி நிறைய இன்னும் இங்கே இருக்குது. இவர் இங்கிலீஷில் எழுதின அது, அப்புறம் இவருடைய படைப்புகளுமே இன்னும் கொஞ்சம் நூல்கள் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமானது மட்டும்தான் நான் இப்போ எடுத்து கொடுத்துருக்கேன். இதுவே போதும் ஃப்ரெண்ட்ஸ். நோட் பண்ணிக்கோங்க. Thank you.